வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்போதுதான் தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் அன்றைய தினம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். முக்கிய செய்தி, இன்று தை மாதம் 2ஆம் நாள். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஸ்திரீகளுக்கும் பெண்களுக்கும் இனிய கணுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். மற்றும் அனைவருக்கும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்றைக்கும் கரிநாள். இன்றைக்கும் காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாள். இன்றைக்கு கரிநாளாக இருக்கிறதுனால நாம் எல்லாருமே காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் புதிய பணிகள், முக்கியமாக அனாவசியமான வெளியூர் பிரயாணங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அனாவசியம்னாக்கா என்னன்னாக்கா, பசங்களை கூப்பிட்டு வந்து ஜூக்கு போகிறது, இல்லைனாக்கா எங்கன்னா சுற்றுலா கிளம்புறது, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுதான் முக்கியமாக கடைபிடிக்கணும் எல்லோரும். ஆனால் உங்கள் சொந்தக்கார வீட்டுக்கெல்லாம் போகலாம். ஏன்னா பண்டிகை நாள், அதனால சொந்தக்கார வீட்டுக்கெல்லாம் போகலாம்.
இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் தை மாதம் 2ஆம் நாள் 16/01/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இன்றைய இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்திரீகள், பெண்கள் எல்லாம் கணுப்பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் எந்த நேரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சந்தேகமாக இருக்குது. எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னா, சூரியோதயத்துக்கு முன்னால் வைக்கிறது தான் என்றைக்குமே நல்லது. அதனால் கணுப்பொங்கல் வைக்கிறவெல்லாம் கார்த்தால 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வச்சுடுங்கோ. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பேள். உங்களோட உடன் பிறந்தவாள்லாம் ரொம்ப நன்னா இருப்பா, நோய் நொடி இல்லாமல் நன்னா இருப்பா, பிரமாதமாக இருப்பா. அதனால் கணுப்பிடி வைக்கிறவாள்லாம் தயவு செஞ்சு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக வைத்து முடித்து விடுங்கள். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தை மாதம் 2ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 16/1/2024 ஜனவரி மாதம். சூரிய உதயமானது காலை 6:39. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருது, மாசமானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, பஞ்சம்யாம் பஞ்சமி திதியானது 2 நாழிகை 41 வினாடி, அதாவது காலை 7:44 வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 54 நாழிகை 18 வினாடி. பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 5:27 வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிரே ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பௌஷ மாதம், மகர மாதம், தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இறந்தவர்களுக்கு திதியில் செய்தால்தான் அவர்கள் இறந்த திதியில் அந்த தினத்திலே எந்த திதி இருக்கோ அந்த திதியில் செஞ்சோன்னா தான் நாம் எல்லாருக்குமே பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்ல அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக 100க்கு 100% பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் நமது குடும்பத்திற்கும் நமது குடும்பத்தில் இனி வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருதோஷமானதும் கண்டிப்பாக வரும். இது உண்மை. இன்றைய வாசனம் பௌமவாசரை, செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வ புரோட்டதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். 12 நாழிகை 11 வினாடி, அதாவது காலை 11:31 வரை. அதன் பிறகு உத்தரப்புரோஷ்டபதா நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இன்று காலை 11:31 வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் அவாமா. இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கருநாள். கணுப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி விரதம். இன்றைக்கி சஷ்டி விரதம். இந்த விரதம் இருக்கலாமா? இன்றைக்கி கணுப்பொங்கல் வைப்பேன். கணுப்பொங்கல் வைக்கும்போது சாம்பாரோ புளியெல்லாம் இருக்கக்கூடாது. கலந்த சாதமாக சாப்பிட்ணும். கலவை சாதம், அதாவது புளியோதரை, அப்படி இல்லைனாக்கா தேங்காய் சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், அந்த மாதிரி கலவை சாதமாக பண்ணி எல்லாரும் சாப்பிட்ணுமே தவிர சாம்பாரெல்லாம் செய்யக்கூடாது இன்றைக்கி. அதனால் விரதம் இந்த சஷ்டி விரதங்கிறது இன்றைக்கி விதிவிலக்கில் இருக்கக்கூடியது, பண்டிகையாக இருக்கிறதுனால. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 3:39 முதல் மாலை 5:09 வரை. யமகண்டமானது காலை 9:39 முதல் 11:09 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12:39 முதல் 2:09 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. இந்த நல்ல நேரம் இல்லைங்கிறது எதுக்குன்னாக்கா இன்றைக்கி எந்த விதமான காரியங்களும் புதுசாக செய்யறதுக்கும் வெளியூர் பிரயாணங்கள் போகிறதுக்கும் அதுக்கெல்லாம் எதுக்குமே சுபகாரியங்கள் செய்யறதுக்கெல்லாம் நல்ல நேரம் கிடையாது. ஆனால் கணுப்பொங்கல் வைக்கிறதுக்கும் மாட்டு பொங்கலை பண்ணுறதுக்கும் நேரமானது கண்டிப்பாக நல்ல நேரம் கார்த்தால தான்.
சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராட்டமம் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5:57 முதல் காலை 11:31 வரை சந்திராட்டமம். மகா நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:31 முதல் மாலை 5:08 வரை சந்திராட்டமம். மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:08 முதல் இரவு 10:45 வரை சந்திராட்டமம். மகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:45 முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 4:22 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.